Om Sairam, Jai Sairam. அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். நம்முடைய எண்ணங்கள் தான் நம்முடைய வாழ்க்கை. எண்ணம் நலமானால் எல்லாம் நலமாகும் என்று பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். எண்ணம் போல் வாழ்வு என்று சொல்லுகிறார்கள். அடியேன் அடிக்கடி சொல்வேன், வங்கியில இருக்கிற அந்த லாக்கரில் இருக்கிற பணம், நகை எல்லாம் எங்கிருந்து வரும்? கடையிலிருந்தோ அல்லது நாம் நடத்துகின்ற அந்த நிறுவனத்திலிருந்தோ அல்ல. நம்முடைய அறிவிலிருந்து, நம்முடைய தலையில் இருக்கிற அந்த மூளையிலிருந்து தான் அது எல்லாம் செல்லுகிறது. எண்ணங்கள் எப்படி நடக்கிறதோ அப்படித்தான் நம்முடைய எண்ணங்கள் எப்படி உதிக்கிறதோ அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை என்பது நடக்கும். எண்ணம் என்பது வேர். மனிதன் தலைகீழான ஒரு நிற்கின்ற ஒரு மரம். எண்ணம்தான் வேர். அந்த எண்ணத்திலிருந்தான் எல்லாம் பிறக்கிறது. இப்பொழுது நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். இந்த பேசுகின்ற அந்த வார்த்தைகளும் பேச்சும் அந்த அந்த கோட்பாடும் நான் எண்ணிய பிறகுதான் என்னால் அதை வெளியிட முடியும். எண்ணாமல் ஒரு வார்த்தை கூட வெளியில் வராது. அதுதானே உண்மை. நாம் அதை அனைத்தும் அனை அனைவரும் அறிந்திருக்கிறோம். ஆனால் நல்ல எண்ணங்களாக இருந்தால் நமக்கு நல்ல வாழ்க்கையாக அமையும் என்பது நிச்சயம். நல்ல எண்ணங்களை மனதிலே கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே வாழ்கின்ற நாம் எல்லோருமே மகிழ்வுடனும் ஆனந்தமாகவும் கம்ஃபர்ட் ஜோன் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த நிலையிலே நாம் வாழ்கிறோமா என்று சொன்னால் அதற்கு இல்லை. அதற்கு நாம் நல்ல எண்ணங்களை மனதிலே விதைக்க வேண்டும். நமது அறுவடை நாம் விதைக்கின்ற விதையை பொறுத்து தான் இருக்கும். ஆரோக்கியமான எண்ணங்கள் அதுதான் நம்முடைய சமுதாயத்திலே அளப்பரிய செயல்களினுடைய மூலம் தடம் பதிக்க உதவுகின்ற மாபெரும் சக்தியாகவும் அதுதான் இருக்கிறது. அதனால் இன்றைக்கு நாம் ஒரு மனிதரை, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை கொண்ட ஒரு அரசியல்வாதியை நாம் தேர்ந்தெடுக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய கொள்கை, நம்முடைய எண்ணம், நம்முடைய விருப்பம், நாம் தனிப்பட்ட விருப்பம், அது எல்லோரும் சேர்ந்த விருப்பமாக ஒரு மனிதரை தேர்ந்தெடுக்கிறோம். இதுதான் சமுதாயத்தினுடைய எண்ணம் அல்லவா? அப்பொழுது அப்பொழுதுதான் அந்த சமுதாயத்தினுடைய எண்ணம் தான் அந்த மனிதர். ஆகையினால் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த மனிதர் நல்ல மனிதராக இருக்க வேண்டும், நல்லவராக இருக்க வேண்டும், அதே சமயம் வல்லவராகவும் இருக்க வேண்டும். அதுபோலத்தான் நம்முடைய எண்ணங்களும் கூட. நம் எண்ணம் நலமானால் எல்லாம் நலமாகும். நமது அறுவடை நாம் விதைக்கின்ற விதையை பொறுத்து தான் இருக்கும் என்பதை நாம் ஆணித்தரமாக நாம் அந்த அந்த கொள்கையை இறுக பிடித்து கொள்ள வேண்டும்.
ஆரோக்கியமான எண்ணங்கள் தான் சமுதாயத்திலே அளப்பரிய செயல்களின் மூலமாக தடம் பதிக்கக்கூடிய அந்த மாபெரும் சக்தியாக இருக்கிறது. ஆரோக்கியமான எண்ணங்களை கொண்டவர்கள் என்றுமே வாழ்க்கையிலே தோல்வியை தழுவதே தழுவதையே தழுவதையே இல்லை. உயர்ந்த எண்ணங்களை கொண்டு நம்முடைய வாழ்க்கையை வெற்றிகரமான பாதையிலே செலுத்த முற்படுபவர்களுக்கு என்றைக்குமே வாழ்க்கை வண்ணமயமான வெற்றிகளைத்தான் அள்ளித்தருகிறது. இதற்கு ஒரு புத்தருடைய ஒரு கதையை நாம் பார்ப்போம். ஒரு நாள் புத்தர் பிச்சை ஏற்பதற்காக ஒரு வீட்டினுடைய முன்பாக போய் நின்றார். அவரை கண்ட விவசாயியான அந்த வீட்டுக்கார அந்த மனிதர் கோபத்தோடு, உடல் வலிமையோடு இருக்கின்ற நீர் ஏன் உழைக்கக்கூடாது? நான் வயலிலே உழுது கொண்டிருக்கிறேன், விதைக்கிறேன், கடுமையாக உழைத்து எனக்கு தேவையான உணவை பெறுகிறேன். என்னைப் போல நீயும் உழைத்தால் இப்படி பிச்சை எடுக்கின்ற நிலை வரவேண்டியதில்லையே, என்னைப் போல கௌரவத்தோடு உண்ணலாமே என்று கேட்டார் அந்த விவசாயி. அதற்கு அந்த புத்தர் சொல்கிறார், நானும் உழுது விதைத்துத்தான் உண்ணுகிறேன் என்று சொன்னார். அந்த விவசாயியோ வியப்போடு, நீர் உழவரா? அதற்கான அடையாளம் உம்மிடத்திலே கொஞ்சம் கூட இல்லையே என்று கேட்டார். உடனே புத்தர் சொல்கிறார், அன்பனே, நான் சொல்வதை கவனமாக கேள். நம்பிக்கை என்னும் விதையை நான் விதைக்கிறேன். என்னுடைய நல்ல செயல்களை அந்த விதைக்கு மழைநீராக பாய்ச்சுகிறேன். விவேகமும் வைராகியமும் என்னுடைய கலப்பையினுடைய உறுப்புகள். என் உள்ளமே மாடுகளை வழிநடத்துகின்ற கடிவாளம். தர்மமே கலப்பையினுடைய கைப்பிடி. தியானமே முள். மன அமைதியும் புலனடக்கமுமே எருதுகள். நான் மனம் என்கின்ற வயலை உழுது ஐயம், மயக்கம், அச்சம், பிறப்பு, இறப்பு ஆகிய களைகளை எடுத்து எறிகிறேன். அறுவடை செய்து கிடைக்கின்ற கனி நிர்வாணம் என்கின்ற பிறப்பு இறப்பு இல்லாத நிலையாகும். இப்படி நான் அறுவடை செய்வதால் எல்லா துன்பங்களும் அழிந்து விடுகின்றன என்று விளக்கம் தந்தார் புத்தர். ஒரே முறை நாம் வாழப்போகிறோம். ஒரே ஒரு முறைதான் வாழப்போகிறோம். எதை விதைக்கிறோமோ அதைத்தான் பல நூறு மடங்காக நாம் அறுவடை செய்ய போகிறோம். நல்ல செயல்களை, நல்ல எண்ணங்களை நாம் விதைக்க வேண்டும். அளவில்லாத மகிழ்ச்சியோடு அறுவடை செய்து பின்னர் பிறரை வாழ வைத்து நாமும் வாழ்வோம். அதுதான் நம்முடைய இந்த வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே கூட பிறருக்காக நாம் செய்கின்ற அந்த பிரார்த்தனையுடைய அந்த பலன் நமக்கும் கிடைக்கும். வேடிக்கையாக நாம் சொல்வோம், பக்கத்து இலைக்கு பாயாசம் என்று கேட்பார்கள். அப்பொழுது நமக்கும் கொஞ்சம் கிடைக்கும் அல்லவா? இது பாயாசம், யாரும் ஆயாசப்பட வேண்டாம். வாழ்க்கையிலே நாம் ஆயாசப்பட்டு ஆயாசப்பட்டு வெறுத்து வாழ்க்கை வாழ்வதே எதற்கப்பா என்று நாம் பெருமூச்சு விடுகிறோம். அதையெல்லாம் விட வேண்டும். அந்த பெருமூச்சையெல்லாம் விட்டுவிட்டு நாம் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். மகிழ்ச்சி என்பது கடைசியிலே இறுதியாக நம்முடைய வாழ்க்கையில கணக்கு பார்த்தோமானால் கடைசியாக மிஞ்சுவது சில நேரங்கள் தான், சில நாட்கள் தான் நாம் மகிழ்ச்சியாக இருந்திருப்போம். மீதமுள்ள நாட்களெல்லாம் மற்றவர்களை பார்த்து பிரமித்து கழிந்த நாட்கள், அல்லது துன்பப்பட்ட நாட்கள், அல்லது துயரப்பட்ட நாட்கள், அல்லது கோபமான இருந்த நாட்கள், இப்படித்தான் நம்முடைய நாட்கள் அமையும். ஆகையினாலே நாம் நான் என்னும் மனம் அந்த வயலை உழுது ஐயம், மயக்கம், அச்சம், பிறப்பு, இறப்பு ஆகிய களைகளை எடுத்து நலமாக வாழ கற்றுக்கொள்வோம். மனம், மனம், மனமே, மனமே, மனமே மந்திரச்சாவி, நம்முடைய வாழ்க்கையினுடைய மந்திரச்சாவி. அதை அதை செப்பனிடுவோம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.